ஷேக் ஹசீனாவை குற்றவாளி என்று அறிவித்த வங்கதேச நீதிமன்றம் அவருக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கியுள்ளது. தீர்ப்பு விவரங்களை அறிந்த ஷேக் ஹசீனா இந்த தண்டனை பாரபட்சமானது என்று கருத்து தெரிவித்துள்ளார். அதே சமயத்தில் அவரை ஒப்படைக்குமாறு இந்தியாவிடம் வங்கதேசம் கோரிக்கை விடுத்துள்ளது. இந்நிலையில் இந்தியாவில் ஷேக் ஹசீனா எங்கே தங்கியுள்ளார், அவரது முகவரி என்ன என்பது பற்றிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்தியாவில் புதுடெல்லியில் ஷேக் ஹசீனா தற்போது லுட்டியன்ஸ் பங்களா மண்டலத்தில் வசித்து வருகிறார். இந்த பகுதி மத்திய டெல்லியில் உள்ளது. அதி உயர் பாதுகாப்பு கொண்டது என அறியப்பட்ட பகுதியாகும். இங்கு ஷேக் ஹசீனாவுக்கு அதி உயர்ந்த பாதுகாப்பை மத்திய அரசு வழங்கி வருகிறது. பீகார் தேர்தல் குறித்து கருத்து தெரிவித்துள்ள தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின், தேர்தல் கமிஷனின் மதிப்பு எவ்வளவு தாழ்ந்தது என்பதை தேர்தல் முடிவுகள் காட்டுகின்றன. இந்திய தேர்தல் கமிஷன் நம்பகத்தன்மை மிகவும் கீழ்நிலைக்கு சென்றுவிட்டது என்று விமர்சித்துள்ளார். முதலமைச்சர் ஸ்டாலின் வீட்டிற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடப்பட்டதை தொடர்ந்து போலீசார் சோதனை நடத்தினர். இதையடுத்து தேனாம்பேட்டை காவல் நிலைய போலீசார் மோப்ப நாய் மற்றும் வெடிகுண்டு செயலிழப்பு நிபுணர்கள் உதவியுடன் முதலமைச்சர் வீட்டை சோதனையிட்டனர். இது புரளி என தெரிய வந்ததும் மிரட்டல் விடுத்த நபரை தேடி வருகின்றனர். தமிழகம் முழுவதும் பூத் கமிட்டிகள் அமைத்து ஆண்ட கட்சிக்கும் ஆளும் கட்சிக்கும் சிம்ம சொப்பனமாக விளங்கும் ஒரே கட்சி தேமுதிக மட்டுமே என அதன் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் மதுரையில் பேசியுள்ளார்.